என்ன லஞ்ச் அக்கா? நம்ம வீட்டில் சாம்பார், அப்புறம் வாழைக்காய் பொரியல், வடை, பாயாசம், வத்தல், சாம்பார், சாதம். ராக்கி பாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம், ஹாப்பி பொங்கல். வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பவன் முட்டாள், வாய்ப்பை உருவாக்குபவனே புத்திசாலி அக்கா. சூப்பர் தம்பி. ஓ ஓகே ஓகே அக்கா, ஹாப்பி பொங்கல். சாப்பிட்டீங்களா ராக்கி சகோ? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பொங்கல் ஸ்பெஷல் என்ன? பொங்கல் தானே. அக்கா கோவில் போனீங்களா? இல்லடாம்மா, வீட்லயே சாமி கும்பிட்ற வேலை சரியா இருந்துச்சா, அதனால போல. சாயந்தரம் போவேன். பூவுக்கு வாசம் அதிகம், எனக்கு பாசம் அதிகம். வாங்க வாங்க சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? என் அன்பு பாசமலர் மதிய வணக்கம். மதிய வணக்கம் சகோ. சாப்பிட்டீங்களா? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் உயிர் தங்கமே தங்கம் நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என் அன்பு பாசமலருக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வீட்டில் அனைவரும் நலமா பாசமலர்? எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னா. அண்ட் உங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ம் ஓகேக்கா. அக்கா நான் கேரளால இருக்கேன். அப்படியா? சூப்பர். அக்கா சொல்லவ மறந்துட்டேன். சொல்லுமா, என்ன சொல்ல போற? அக்கா தை என்று மதியம் 12 to 1:30 அக்கா. இப்போதான் பிறக்குது கார்த்திகா அக்கா. உங்களுக்கு தெரியாதுல்ல. ஆமா. பூவுக்கு வாசம் அதிகம், எனக்கு பாசம் அதிகம். பாசமலர் நான் பொங்கலுக்கு ஊருக்கு போகல, திருப்பூர்ல தான் இருக்கேன். அப்படியா? ஏன்? ஏன் போகல? அட்வான்ஸ் ஹாப்பி உனக்கா? Happy birthday. நாளைக்கு நான் விஷ் பண்றேன்னு உனக்கு. நாளைக்கு தானே உனக்கு பர்த்டே. பொங்கல் லீவ் ஃபேமிலி ட்ரிப் அக்கா. சூப்பர் அம்மா. ஸோ live ல இருக்க உறவுகள் டபுள் டேப் பண்ணி லைக் போடுங்க. புதுசாக வந்திருக்க உறவுகள் மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரஹ்மான் சகோ ஹாய். வாங்க சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஒரு நாள் லீவ் மட்டும்தான் பாசமலர். பாசம் மழை வராதா வராதா தான் இருக்கிறேன். புரியலையே.
உனக்கு தான் கபடு. எனக்கு இல்லடாம்மா, உனக்கு தான். நீ நல்லா யோசிச்சு பாரு. போய் கண்ணாடி முன்னாடி நின்னு பாரு. அக்கா ப்ளீஸ் என்ன விஷ் பண்ணீங்க? உங்க பிளெஸ்ஸிங்ஸ். ஐயையோ கடல் கன்னிமா, அந்த அளவுக்குலாம் நம்ம வந்து வயசு ரொம்ப வந்து நம்மள வந்து வயசானவங்களா ஆக்கிடாதீங்க. உங்களுக்கு தெரியாதுல்ல, உண்மையா சொல்லுங்க அக்கா. ஐயோ எனக்கு தெரியாது சிஸ்டர். பிச்சு புடுவேன். ராஸ்கல். இல்லக்கா அதுவா சொல்றேன். பொதுவா சொல்றேன். Okay okay okay. உன் பிறந்த நாளைக்கு கண்டிப்பா விஷ் பண்றேன் கனி. மதிய வணக்கம். பொங்கல் முடிந்ததா? முடிஞ்சிருச்சு கேசவன் அண்ணா. உங்களுக்கு பொங்கல்லாம் எப்படி போச்சு? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்க தங்கச்சி தானே அக்கா தான். தங்கச்சி எப்பவுமே நல்லா இருப்பீங்க, கவலையே படாதீங்க. அதுல என்ன இருக்கு? என்ன கனி சிரிக்கிற? ம். நன்றி நன்றி மணிகண்டன் சகோ, மிக்க நன்றி. லைவ்ல இருக்க உறவுகள் மறக்காம பண்ணி லைக் போடுங்க. அண்ட் மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆகிறதுக்கான option, super chat, super stickers மூலியமாக சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்லாம்.